இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்கும், எல்லா தீமையும் நன்மையாய் மாறும். இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்கும், எல்லா தீமையும் நன்மையாய் மாறும். நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. சொல்லுங்க. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இயேசு கிறிஸ்து என்கிற நாமமே அல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த அற்புதமும் நடக்காது. எந்த தீமையான காரியங்களையும் நன்மையாய் மாறாது என்பதில் நீங்கள் தெளிவுள்ளவர்களாய் இருப்பீர்களானால் கண்டிப்பாக என் தேவன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை உண்மையும் உத்தமமாய் அறிக்கை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் தடையாயிருக்கும் காரியங்களை கர்த்தர் முற்றிலுமாய் உங்களை விட்டு மாற்றி போட்டு விடுவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய தேவன் விரும்புகிறார். அதே போல் உங்களுக்கு விரோதமாய் தீமையான காரியங்கள் இருக்குமானால் அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றி விடுவார். உங்கள் இருதயத்திற்குள் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை அறிக்கை செய்தவர்களால், அவர் நாமத்தை உச்சரிக்கிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காதே போகும் என்பதில் மாற்றமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நிறைவாய் வழி நடத்துவார். எல்லா தீமையும் கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். God bless you.